ஹாய் வணக்கம் மக்களே, சாஸ்தா கார்ஸ் திருப்பூர். நான் உங்கள் சாஸ்தா தினேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் 2012, ரெண்டே ஓனர். இப்போ வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி ஒரு நீட்டான குவாலிட்டியில் இருக்குது. டயர்னாலும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கண்ணை பறிக்கக்கூடிய சிவப்பு கலர் வண்டி, நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன், ஏசி நல்லா working, no kilometre, set working, டயரும் நாலும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வண்டியில் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தால் செலவே கிடையாது. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, ஆயில் பில்லு இருக்குது. இது நீங்கள் எடுத்தால் அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 மட்டுமே. 1.70 பார்ட்டி கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள் பண்ணியே சொல்கிறோம். 1,50,000 ரூபாய்க்கு வண்டி கொடுக்குறோம். டீசல் வேரியன்ட் வண்டி, நெகோசபிள் எதுவும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு மட்டும் நம்ம நெகோசபிள் தர்றோம். அது பெட்ரோல் 500 ரூபாய்க்கு அடித்து கொடுத்துட்றோம். இது டீசல் வண்டிங்கிறனால டீசல் 500 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துறோம். இது வந்து நம்ம சைடில் நம்மளா பண்ணி கொடுக்குற நெகோசபிள். மற்றபடி ரேட்டு வந்து 1,50,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் வண்டி, இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான வண்டி, குவாலிட்டியான வண்டி. வணக்கம் மக்களே.